ஒரு ஸ்க்ரோலு தான். ஒரு ஹதீஸ் சொல்ல வந்தால் டக்குன்னு ஒரு ஸ்க்ரோல் பண்ணிடுவான். ஸ்க்ரோல் பண்ணாது, என்ன சொல்ல வரேன்ட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கேளு, சரிங்களா? ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு நபர், ஒரு சஹாபி அவர்கள் கேள்வி கேட்கின்றார்கள், தூய்மையான சம்பாத்தியம் என்றால் என்ன, தூய்மையான சம்பாத்தியம் என்றால் என்ன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டிய பதில், தன் கரத்தால் உழைத்து அதில் வருகின்ற சம்பாத்தியமும் ஏமாற்றாமல் வியாபாரம் செய்து அதில் வரக்கூடிய சம்பாத்தியமும் தூய்மையானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார். அன்பர்கள், நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய வியாபாரம் தன்னுடைய உழைப்பு இருக்கின்றதா என்று கேட்டால் இருக்கின்றது. ஆனால் அதில் ஏமாற்றாமல் நாம் வியாபாரம் செய்கிறோமோ என்று கேட்டால் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. அன்பர்களே, அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் உண்மையாக இருங்கள். அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கற்றுத்தந்தார்களோ அதை பேணி நடக்கும் பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.